வணக்கம். விருதுநகரில் வந்து விஜயகாந்தோட பையன் விஜய்பிரபாகரன் நிற்கிறாரு. பாஜக சார்பாக வந்து ராதிகா நிற்கிறாங்க. அதை தாண்டி இப்போ காங்கிரஸ் சார்பாக மாணிக்கம் தாகூர் நிற்கிறார். சரி, இவங்க மூணு பேரில் யார் வெற்றி பெறுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் இறந்து போயிட்டார், அதனால் அவர் மேலே இருக்கிற பரிதாபம், இந்த பரிதாபத்தினால விஜய்பிரபாகரன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? ரெண்டாவது, பாஜக சார்பாக முக்கியமான ஒரு பிரமுகர், மக்களால் தெரிஞ்சுக்கப்பட்ட நபர் ராதிகா தான், அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய்பிரபாகரன் ஏன் இங்கே கொண்டாந்து நிப்பாட்டினாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. சென்னையில் எங்கேயாவது ஒரு தொகுதியில் நிப்பாட்டிருக்கலாம்ல. விஜய்பிரபாகரனை விருதுநகரில் கொண்டாந்து நிப்பாட்டுறதுக்கு என்ன காரணம்? அதே போல் துரை வைகோவுக்கும் விருதுநகரை கேட்டிருந்தாரு, ஆனால் கொடுக்கல, திமுக கொடுக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகரில் வந்து இவர் போட்டி போடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே சமுதாய ஓட்டுகள் தான். பன்னெண்டு ச சதவீதம் வந்து அங்கே நாயுடு சமுதாய மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமுதாய ஓட்டுகளை நம்பி மட்டுமே விஜய்பிரபாகரன் நிற்கல. எல்லா சமுதாயத்திலும் கேப்டனுக்கு ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதையை சமுதாய ஓட்டுகளோடு சேர்ந்து கிடைக்கும்போது வெற்றி சுலபமாகும் அப்படின்னு சொல்லி தான் பிரேமலதா வந்து ஒரு கணிப்பு கணிச்சிருக்கிறாங்க. ஆனால் ராதிகாவை எதிர்த்து நிற்கும்போது ராதிகா வந்து என்ன பண்ண போகிறாங்க, ராதிகாவுக்கு வந்து எப்படி சப்போர்ட் வரும் அப்படிங்கிறது தான். பாஜக சார்பாக ராதிகா நிற்கிறாங்க, பாஜகவுக்கு அந்த அளவுக்கு ஓட்டு இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் பிரபாகரனுக்கும் ராதிகாவுக்கும் ஒரு டஃப் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை தாண்டி அங்கே ஏற்கனவே பரிச்சயமான நபர் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர். அவர் வந்து எல்லா மக்களையும் தெரியும், எல்லா சமுதாய மக்களையும் நல்லா பழகி வச்சிருக்கிறாரு. அதனால் அவர் வந்து அங்கேயும் வந்து போட்டி போடுறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் டஃப்பாக அடிச்சுக்குவாங்க, விஜய் பிரபாகரன் ராதிகாவும். நடுவில் இவர் பூந்து இவர் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே என்னென்ன சமுதாய மக்கள் பெருசாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்குலத்தோர் வந்து இருபதுலேருந்து இருபத்தி நாலு சதவீதம் இருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், திருமங்கலம், சாத்தூர், அருப்புக்கோட்டை இங்கெல்லாம் வந்து ஒரு கணிசமான அளவில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி தேவேந்திர குல வேளாளர் அந்த சமுதாயத்தினர் வந்து ஒரு எட்டு சதவீதம் பேர் இருக்காங்க. திருப்பரங்குன்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராஜன் செல்லப்பா ராஜன் செல்லப்பா வந்து அங்கே பயங்கர செல்வாக்காக இருந்தார். இப்போ இருக்கிறாரா அப்படின்னு தெரியாது. ஏன்னா அதிமுக தேமுதிக கூட்டணி அப்படிங்கும்போது ராஜன் செல்லப்பா வச்சு அங்கே திருப்பரங்குன்றத்தில் வாக்குகள் வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் பிரபாகரனுக்கு அந்த இதில் வந்து வாய்ப்பு இருக்குது, ஆனால் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா முதல் ராஜன் செல்லப்பாவுக்கு இருந்த வாய்ப்புகள் வ மக்களோட செல்வாக்கு இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, அடுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்ப திருமங்கலம் திருமங்கலத்தில் உதயகுமார் உதயகுமார் அவரை நினச்சாலே சிரிப்பு தான் வருது. உதயகுமார் நின்றா கூட ஓட்டு போட மாட்டாங்க. உதயகுமார் ஆதரவாக வந்து நம்ம விஜய் பிரபாகரனை கூட்டிக்கிட்டு வாங்க, கேப்டனோட பையங்க நம்ம பையங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு மக்கள்கிட்ட போய் சொன்னார்னா ஓரளவுக்கு விஜய் பிரபாகரனுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு தொகுதியிலையும் முன்ன காட்டிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதிக அளவில் வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் வச்சுருக்கிறாங்க. இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாஜகவில் இருக்குது, அவங்க ராதிகாவை ஆதரிக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஏற்கனவே ராஜன் செல்லப்பா, உதயகுமார் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே செல்வாக்கை இழந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு அந்த தொகுதியில் செல்வாக்கு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படிப்பட்டவங்க ஒரு விஜய் பிரபாகரனை கூட்டிகிட்டு போய் இவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக அங்கே இருக்கிற நிர்வாகிகள் ராதிகாவை கூட்டிகிட்டு போய் ஓட்டு கேட்டாங்கன்னா ராதிகாவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருப்பரங்குன்றத்தில் பாஜகவுக்கு எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு சதவீதம் தான். திருமங்கலத்தில் ரெண்டு சதவீதம் தான். அதே போல் தேமுதிகவுக்கு திருப்பரங்குன்றத்தில் ஏழு சதவீதம் வாக்குகள் இருக்குது, திருமங்கலத்தில் மூணு சதவீதம் வாக்குகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே போல் சாத்தூர், முக்குலத்தோர் சமுதாயம் அதிகமாக இருக்கிற சாத்தூரில் அம்மா மக்கள் முன்னேற்றத்துக்கு கிட்டத்தட்ட ஒம்பது சதவீத வாக்குகள் இருக்குது. அங்கே பாஜகவுக்கு மூணு சதவீத வாக்குகள் இருக்குது. சிவகாசியில் அஞ்சு சதவீத வாக்கு வங்கியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வச்சுருக்கு, பாஜக நாலு சதவீதம் வச்சுருக்கு. விருதுநகரில் பாஜகவுக்கு அஞ்சு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஆறு. இப்படி பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டையில் பாஜகவுக்கு வாக்கு வங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கும் கம்மி தான், ஒரு சதவீதம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தமாக இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஒரு பதினோரு சதவீத வாக்குகளை தான் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி இந்த சமுதாய வாக்குகளை வச்சு சொன்னோம்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ராதிகாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றுலேருந்து பதினஞ்சு சதவீத வாக்குகளை வாங்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் பிரபாகரன் ஒரு பன்னெண்டு சதவீத வாக்குகளை பெறுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கிடையில் மாணிக்கம் தாகூர் காங்கிரஸ் சார்பாக போட்டி போடுறவர், ஏற்கனவே போட்டி போட்டு மக்கள்கிட்ட பரிச்சயமானவர், வெற்றி பெற்றவர், அங்கே மக்களுக்கு வந்து ஒரு செல்லப்பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர்கள் அங்கே இருக்கிறனால, அது இல்லாமல் திமுக வேறு கூட்டணி கட்சியாக கொஞ்சம் அழுத்தத்தை நிறையா கொடுத்தாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே காணா போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்தில் வந்து மாணிக்கம் தாகூர் அடித்து நவுத்திட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் மக்களோட என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் தெரியும். நன்றி, வணக்கம்.